வரை கையில் வச்சுருக்கேன். இது வரைக்கும் வைக்க முடியாதா?
ம் போதும் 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 போதும்.
இது வரைக்கும் வைக்க முடியாதா?
கரெக்டாக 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 கரெக்டாக.
ஃபுல்லாக இருக்குது. இது அசிங்கமாக இருக்குது, ஃபுல்லாக இருக்குது.
ஆ ஓகே.
பேண்ட் கிட்டலாம் தெரியுது. இது வரைக்கும் இது வரைக்கும் வச்சுக்கினா நல்லாயிருக்கும்.
அதெல்லாம் வந்து போதும் போதும், நீ பேச, லைவ் பேசாதீங்க. ஓகே. ஆ சரி, ஆரம்பிக்கிறேன். ஆ.
ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ரீம் க்ளம் கம் கணபதி வரவரத சர்வஜனமே வசமானயா சுவாஹா. ஓம் நமோ நம சிவாய போற்றி. ஓம் நம சங்கரநாராயணா போற்றி. ஓம் நம பாம்பாட்டி சித்தரை போற்றி. ஓம் நம ஸ்ரீ சிவபிரபார போற்றி. ஓம் நம சங்கரன்கோவில் பாம்பாட்டி சித்தர் தவத்திரு யோகி சித்தராஜா சுவாமியின் திருவடியை போற்றி. ஓம் நமோ கணக்கம்பட்டி சித்தர் பகவான் ஞானவல்லல் திருவடியே போற்றி போற்றி. ஓம் நம சர்க்குருவே போற்றி போற்றி. ஓம் நம கணக்கம்பட்டி சித்தரே போற்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான சனிப்பெயர்ச்சி முடிந்து விட்டது. இருந்தாலும் அந்த பெயர்ச்சிக்கான பலன்களை நாம் சொல்கிறோம். நண்பர்களின் அன்பு கட்டளைக்கிணங்க. முதலில் காலபுருஷனுக்கு முதல் ராசியான மேசராசி, அதற்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள். மேசராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. இந்த ராசியில தான் காலபுருஷனுக்கு ஐந்து கூடிய சூரிய பகவான் உச்சமாகிறார். காலபுருஷனுக்கு பத்து பதினொன்று கூடிய கிரகமான சனீஸ்வர பகவான் நீச்சமடைகிறார். செவ்வாய் பகவான் தனக்கு மூலத்திரிகோணமாக இந்த வீட்டை அலங்கரிக்கிறார். இந்த மேசராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன். மேசராசிக்கு பதினோராம் இடமான கும்பராசியில் சனி பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். இவரது பார்வை மேசராசியையும் சிம்ம ராசியையும் விருச்சிக ராசியையும் பார்க்கிறார். அதாவது ராசி மேசராசி, சிம்மராசி, விருச்சிக ராசி மூன்றையும் பார்க்கிறார். ஐந்தாவது ராசியான சிம்மராசியை பார்ப்பதால் மனக்குழப்பங்கள், மனச்சஞ்சலங்கள், மனதில் இருந்த பல திட்டங்கள் தள்ளி போகும், அலைச்சலை கொடுக்கும், வீண் விவாதங்கள் ஏற்படும். குடும்பத்தில் கவனம் தேவை. மேசராசிக்கு எட்டாம் இடமான விருச்சிக ராசியை சனீஸ்வர பகவான் பார்ப்பதால் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். மறைமுக வம்பு வழக்கு கோர்ட்டு விஷயங்கள் இருந்தால் நல்ல முடிவுக்கு வரும். அலைச்சலுக்கு பின்னே இதில் அதிர்ஷ்டமும் ஏற்படும். ஏனென்றால் தனது மூலத்திரிகோண வீடான கும்பராசியிலிருந்து மேசராசிக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பதால் அதிர்ஷ்டம் உண்டாகும். திடீரென்று அலைச்சலுக்கு பலன் உண்டாகும்.
கேட்ட பணம் கிடைக்காது, கொடுத்த பணம் வராது. ஆனால் எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கு அது உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்து மனதில் மகிழ்ச்சியை கொடுக்கும். மேசராசியை பொறுத்தவரை பதினொன்றாம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு தாமதமாக சில காரியங்களை செய்தாலும் தரமாகவே செய்வார் செய்வார். கவலை விடுங்கள். அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தையும் நான்காம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார். இவரது பார்வை ரிஷபராசியிலிருந்து கும்பராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மூணு ஏழு ப பத்தாம் பார்வையாக பனிரெண்டு நாலு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் இரவு தூக்கமின்மை, மன உளைச்சல் ஏற்படும். நான்காம் இடத்தை பார்ப்பதால் வண்டி வாகனங்களில் போக்குவரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஏழாம் இடத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். அதே சமயம் ரிஷபத்தில் வந்த குரு பகவான் உங்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்து பிரச்சனைகளை சமாளித்து வெற்றி பெற வைப்பார். வெள்ளிக்கிழமை தோறும் விநாயகரை வணங்கி வருவதால் கும்பத்தில் இருக்க சனீஸ்வர பகவானால் உங்களுக்கு ஏற்படும் நன்மைகள் அதிகமே. கவலை விடுங்கள்.
ஜெயந்தின்னு ஒருத்தவங்க அனுசம்னு கேட்டிருக்காங்க.
ஜெயந்தியா?
ஆ, அனுசம்னு கேட்டிருக்காங்க.
வணக்கம் ஜெயந்தி அவர்களே. அனுச நட்சத்திரமா? விருச்சக ராசிக்கான பலன்களை கேட்கிறீர்கள். அனுச நட்சத்திரம் விருச்சகத்தில் தான் வரும். விருச்சக ராசி ராசியை பார்க்கிறார். சனி பெயர்ச்சி ஆனதிலிருந்தே கடந்த ஓராண்டு காலமாக உங்கள் ராசியை பார்ப்பதால் உடம்பில் சில போராட்டங்கள் போராட்டங்கள் மீன்ஸ் உடல் நலமின்மை ஏற்பட்டிருக்கும். ஆறாம் இடத்தை பார்ப்பதால் வேலையில் வாய்ப்புகள் பறிபோயிருக்கும், இல்லை வேலை இல்லாமல் திண்டாட வேண்டியிருக்கும். பத்தாம் இடத்தை பார்ப்பதால் தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் சிரமத்தை கொடுக்கும். என்ன என்னடா அவர் பூரா அசுப பலனே சொல்கிறான்னு சொல் நினைக்காதீங்க. அவர் பார்க்கும் இடம் சுபகிரகமாக இருக்கும் பட்சத்தில் சிறப்பான பலனை கொடுப்பார். விருச்சிக ராசிக்கு அவர் விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம். விருச்சிக ராசிக்கு நாலாம் இடத்தில் வந்து உங்களது ராசியையும் ஆறாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ பார்க்கும் இடம் ஆறாம் இடம் என்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுத்து போனால் வேலையை நீடிக்கலாம். கடின உழைப்பின் பேரில் உங்களுக்கு ஊதிய உயர்வு கிட்டும். கடின உழைப்பின் பேரில் பலன் ஏற்படும்.
ஆறாம் இடத்தை பார்ப்பதால் வேலையில் பளு அதிகமாக இருக்கும். அதே சமயம் விருச்சிக ராசிக்கு குரு ரிஷபராசி ஏழாம் இடத்திலிருந்து விருச்சிக ராசியை பார்ப்பதால் உடல் நலம் தேரும், நலமடையும். நான் சனி பெயர்ச்சி பலன் மட்டுமே சொல்ல இருக்கிறேன். நீங்கள் விருச்சிக ராசிக்கு சனீஸ்வர பகவான் பலன் சொல்வதால் குருவையும் ஆறுதலாக உங்களுக்கு சேர்த்து சொல்கிறேன். குரு உங்களுக்கு கை கொடுப்பார், கைவிட மாட்டார், கவலைப்படாதீர்கள். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசிக்கு பதினோராம் இடத்தையும் மூணாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் சனி பகவான் பார்க்கிறார். மிதுன ராசிக்கு எத்தாம் இடத்துக்கு வந்திருக்கிறார்? ஏழு தனுசும் தனுசு, எட்டு மகரம், ஒம்பது கும்பம். ஒன்பதாம் இடத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திலிருந்து தன்னுடைய நட்பு கிரகமான மிதுன ராசிக்கு பதினோராம் இடத்தையும் மூணாம் இடத்தையும் பார்க்கிறார், ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார். பதினோராம் இடத்தை பார்ப்பதால் லாபம் வருவது போல் இருக்கும். கடின உழைப்பின் அலைச்சலின் பின் லாபம் கிடைக்கும். மூணாம் இடத்தை பார்ப்பதால் எவ்வளவு முயற்சி செய்தும் பலன் இல்லை என்று மனக்கலக்கம் மனச்சஞ்சலம் கொள்வீர்கள். கவலைப்படாதீர்கள், நன்மைகள் நடக்கும். எந்த ஒரு தொழில் காரணமாக வெளியே சென்றாலும் விநாயகருக்கு இருபத்தோரு தோப்புக்கரணம் போட்டு சிதறு தேங்காய் உடைத்து தொழில் ரீதியாக நீங்கள் முயற்சி செய்யுங்கள். மிதுனராசி நேயர்கள் வெற்றி அடைவீர்கள். ஆறாம் இடத்தை பார் பார்ப்பதால் உத்தியோக பளு இருப்பதால் உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்க முயற்சி செய்தால் வேலையில் ஊதியம் குறைவாக இருந்தாலும் கண்டிப்பாக வேலைவாய்ப்பு ஏற்படும், லாபம் ஏற்படும். மிதுன ராசிக்கு நட்பு கிரகம் என்பதால் கவலை வேண்டாம். அதே சமயத்தில் குருவும் பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதால் அவர் உங்களுக்கு நன்மையே செய்வார். கவலை வேண்டாம், முயற்சி செய்யுங்கள், முன்னேற்றம் அடையலாம். கடகராசி தாய் போல் கவனித்துக் கொள்ளும் தாய் உள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு இவர் எட்டாம் இடமான கும்பத்தில் வந்து அமர்ந்ததிலிருந்து, ஏன் ஏழாம் இடத்திலிருந்து வந்ததிலிருந்தே உங்களுடைய குடும்பத்தில் சஞ்சலங்கள், சங்கடங்கள், சச்சரவுகள் இன்னவென்று அளவின்றி போகிறது. அன்லிமிட்டெட் ட்ரபிள்ஸ். கவலை வேண்டாம். உங்களுக்கு ஆறுதலாக குரு பகவான் பதினோராம் இடத்தில் வந்திருக்கிறார். அவருடைய பார்வைகள் உங்களுக்கு கடகராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் கடகராசிக்கு ஏழாம் இடத்தையும் மூணாம் இடத்தையும் பார்க்கிறார். முயற்சி வெற்றியடையும். அஞ்சாம் இடம் மனசு சந்தோஷமடையும். ஏழாம் இடம் நட்பு வட்டாரங்கள் சூழ சிறப்பாக தொழில் முன்னேற்றம் அடையும். ஆனால் இந்த கடகராசிக்கு சனீஸ்வர பகவான் பத்தாம் இடத்தை பார்ப்பதால் வேலை பளு ஏற்பட்டும் தொழில் முயற்சி கொஞ்சம் வேலை பளு கடினமாக இருந்தாலும் வேலை கிடைப்பது அரிது. இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் சண்டைகள் சச்சரவுகள் ஏற்படும். கொஞ்சம் அமைதி காத்து பொறுமையுடன் செயல்படுவது குடும்பத்திற்கு நல்லது. ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் பிள்ளைகளிடம் கடின போக்கு கடினமாக நடந்து கொள்ளாமல் சாஃப்டாக நடந்துக்கிட்டீங்கன்னா குருவருளால் உங்களது குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். சனி பகவான் உங்களுக்கு இடைஞ்சல் செய்தாலும் பிரச்சனைகள் கொடுத்தாலும் அந்த பிரச்சனைகளை சமாளிக்கும் வண்ணம் குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களை கை கொடுத்து காப்பாற்றுவார். கவலை வேண்டாம், தைரியமாக இருங்கள். பிரச்சனைகளும் வரும், நன்மைகளும் வரும், இரண்டும் கலந்து உங்கள் வாழ்க்கை. ஆனால் இந்த குரு பெயர்ச்சிக்கு முன்னால் இருந்த சஞ்சலங்கள் சங்கடங்கள் இனிமேல் இல்லை என்பது கண்டிப்பாக சொல்லலாம். சிம்ம ராசிக்கு சிம்ம சிம்ம ராசியையும் பார்க்கிறார், அதற்கு ஒன்பதாவது ராசியையும் பார்க்கிறார், நாலாம் ராசியும் பார்க்கிறார். ராசியை பார்ப்பதால் சிம்ம ராசிக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட கோளாறுகள் ஏற்படும், உடல் சோர்வுகள் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும், எதையும் சோம்பேறித்தனம் ஏற்படும். சுறுசுறுப்பாக செயல்பட்டால் வெற்றி அடையலாம். ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் தந்தையிடம் பிணக்குகள் ஏற்படலாம். தந்தை வழி சொத்துக்கள், வில்லங்கங்கள், பிக்கல் பிடுங்குகள் இருந்தால் இருந்தால் ஏற்படும் பிரச்சனைகள் ஏற்படும். ஆக நாட்பட நாட்பட குருவருளால் அது உங்களை விட்டு விலகும். நாலாம் இட நாலாம் இடத்தை சனி பார்ப்பதால் வண்டி வாகனங்களில் போக்குவரத்து வசதிகளில் கவனமாக இருக்கணும். அதே சமயம் நாலாம் இடத்தை பார்ப்பதால் தாமத உணவு, கரெக்டான நேரத்தை சாப்பிட்ணும். சாப்பிட்றதுக்கு டைம் கிடைக்காது. அலைச்சல் திருச்சல் இருக்கும். வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கவனமாக இருக்கணும். அடிக்கடி பெட்ரோல் காலியாகும், கவனமாக இருங்க. செலவுகள் வந்தாலும் வரவுகள் உங்களை கை கொடுத்து வாழ்த்தும். கன்னிராசி நேயர்களே, இந்த ஆண்டு சனி பெயர்ச்சி உங்களுக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பதால் போக்குவரத்தில் கவனம் தேவை. ஆயில் சம்பந்தப்பட்ட இடத்தை சனி பார்ப்பதால் கவனம் தேவை. பன்னெண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் நிம்மதியின்மை, தூக்கமின்மை, அலைச்சல், ஏண்டா பிறந்தோம் அப்படிங்கிற மனக்குழப்பங்கள், மனச்சஞ்சலங்கள் இருக்கும். கவலை வேண்டாம். மூணாம் இடத்தை பார்ப்பதால் முயற்சிகள், பேச்சுவார்த்தைகளில் கவனமாக பேச வேண்டும். அதே சமயம் சனி பகவான் உங்களுக்கு ரிப்போர்ட்டாக இருந்தாலும் கன்னிராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு பெயர்ச்சி வந்து சப்போர்ட் பண்ணுவார். ஆகவே கன்னிராசிக்காரர்கள் தினந்தோறும் விநாயகர் கோயிலுக்கு சென்று அருகம்புல் மாலையிட்டு விநாயகரை வணங்கி தொழில் ரீதியாக முயற்சி செய்தால் குரு பகவானின் ஆறுதலாலும் அரவணைப்பாலும் தொழில் ரீதியாக முன்னேற்றம், பண வரவு, பண கஷ்டம் குறையும்.
வாழ்க வளமுடன். துளாராசி நேயர்களுக்கு ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் நண்பர்களாலும் குடும்பத்திலும் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றும், விலகும். துளாராசிக்கு நட்பு கிரகமாக இருப்பதால் பதினோராம் இடத்தை பார்ப்பதால் லாபம் வருவது போல் இருக்கும், ஆனால் வராது. முயற்சி செய்தால் கடின உழைப்பின் பேரில் லாபம் வரும். இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் பேச்சுவார்த்தை கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் ஏற்ற இறக்கமாக பேசும் பொழுது அமைதியாக பேச வேண்டும், பொறுமையை கையாள வேண்டும். இருப்பினும் துளாராசிக்கு எட்டாம் இடத்தில் குரு இருப்பதால் தனஸ்தானத்தை குருவும் பார்க்கிறார், சனியும் பார்க்கிறார். ஆகவே தாமதமாக பணம் வந்தாலும் உங்களை வந்து சேரும். பணம் இல்லையே என்று கவலைப்படும் நேரத்தில் ஒரு அரை மணி நேரத்தில் கவலைப்பட்டாலும் ஒரு மணி நேரத்துக்கு பணம் உங்கள் கைக்கு வந்துவிட வந்துவிடும். கவலை வேண்டாம். தனுசு ராசிக்கு ஐந்தாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் மனச்சஞ்சலங்கள், மனக்குழப்பங்கள், புலம்பல்கள், நண்பர்களால் ஏமாற்றம் இவையெல்லாம் ஏற்படும். கவலையை விடுங்கள். ஒன்பதாம் இடத்தை சனி பார்ப்பதால் தூரதேச பயணம் ஏற்பட்டு விலகும். பன்னெண்டாம் இடம் பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பதால் தூக்கமின்மை, அலைச்சல் திருச்சல்களால் லாபமின்மை ஏற்படும். இருப்பினும் தனுசு ராசிக்கு தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேசம், ரிஷபம் ஆறாம் இட குருவாக இருந்தாலும் உங்களுக்கு நன்மையை செய்வார். வேலைப்பளு ஏற்பட்டாலும் லாபம் கிடைக்கும். மகர ராசி நேயர்களுக்கு குரு பகவான் மகரம், கும்பம், மீனம், மேசம், ரிஷபம் ஐந்தாம் இடத்தில் வந்திருக்கிறார். ஆனால் சனி பகவான் மகரத்திலிருந்து கும்பத்தில் இருந்து வந்து நாலாம் பார்வை நாலாம் இடம், எட்டாம் இடம், பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். நாலாம் இடத்தை பார்ப்பதால் வீட்டில் நிம்மதியின்மை, உணவு தாமதமாக சாப்பிட்றது, உணவு உடை இருப்பிடம் தாமதம், கஷ்டம். எட்டாம் இடத்தை பார்ப்பதால் மருத்துவ செலவு ஏற்படும். பதினோராம் இடத்தை பார்ப்பதால் அவரே காலபுருஷனுக்கு பதினோராம் இடம் இருப்பதால் பதினோராம் இடத்தை பார்ப்பதால் லாபத்திற்கு குறைவு இருப்பது குறைவு இருக்காது. கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். உடனே கிடைக்காவிட்டாலும் தாமதமாக கிடைக்கும். குரு ஒருவரால் நன்மை அடையும். கும்பராசிக்கு கும்பராசிக்கு மூணு ஏழு பத்தாம் ராசிகளை பார்ப்பதால் மூணாம் இட முயற்சி வெற்றியடையும். ராசிநாதனே மூணாம் இடத்தை பார்ப்பதால் வெற்றி உண்டு. ஏழாம் இடத்தை பார்ப்பதால் நண்பர்களால் ஏமாற்றம், நண்பர்களால் சில சிக்கல்கள், கணக்குகள், கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள் ஏற்படும். பத்தாம் இடத்தை பார்ப்பதால் தொழில் வேலை நடக்கும், தொழிலில் திருப்தி இருக்காது. ஆனால் கும்பராசிக்கு குரு பார்வை உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில் நடக்கும், முன்னேற்றம் அடையும், கவலை வேண்டாம்.
மீன ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் அவ்வப்போது பிக்கல் பிடுங்கல் ஏற்பட்டாலும் குருவின் திருவருளால் நன்மைகள் நடக்கும். மீனராசிக்கு ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் நோய் நொடிகள் ஏற்பட்டு விலகும். ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் ஆன்மீக சம்பந்தப்பட்ட கோயில்களுக்கு சென்று வருவதால் உங்களுக்கு ஏற்படும் இடைஞ்சல்கள், தொழில் ரீதியான முன்னேற்ற தடைகள் விலகும். அதுவும் மீனராசியாக இருப்பதால் மீனம், மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் அம்பாள் கோயிலுக்கு சென்று வியாழக்கிழமை தோறும் நெய் தீபமிட்டு வழிபட வழிபட்டு வருவதால் மீனராசிக்காரர்கள் நலம் பெறுவார்கள், வளம் பெறுவார்கள். நன்றி, வணக்கம். ஓம் நமோ கணக்கம்பட்டி மகான் பழனி ஞானவள்ளல் பகவான் சித்தர் ஞானவள்ளல் பகவான் திருவடியே போற்றி போற்றி. வணக்கம்.
லதான்னு ஒருத்தவங்க கேட்குறாங்க, good evening sir, how are யூன்னு கேட்டிருக்காங்க லதா.
வணக்கம், நான் நல்லா இருக்கேம்மா.
ஏதாவது சந்தேகமாக கேளுங்க.
ஏதாவது சந்தேகம்னா கேளுங்க. சனி பயிற்சி படங்கள் சனி பார்க்குற இடங்கள் சிறப்பாக இருக்காது, அது எல்லாருக்குமே தெரியும். குரு பார்க்கிற சிறப்படையும். நல்லா அனுபவப்பட்டு தான் சொல்கிறோம். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு கால அனுபவம் இருக்குது ஜோதிடத்தில். உங்களுக்கு நான் புதுசு, ஜோதிடத்துக்கு நான் ரொம்ப பழசு. ஜோதிடத்துக்கு ஓல்டு மேன். நைன்டி த்ரீலேருந்து நான் ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பழனி கணக்கம்பட்டி முண்டசாமி ஆசி ஆசி பெற்றிருக்கிற பாம்பாட்டி சித்தர் ஆசி பெற்ற ஜோதிடர் நான். கிட்டத்தட்ட ஒம்பது சித்தர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருக்கேன்.
அடுத்து கமல் கமல் எம்முன்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு, மீனம் ராசி பற்றி கேட்டிருக்காரு.
கமல் ஆ
கமல் மீனம் ராசின்னு கேட்டிருக்காரு.
மீனம் ராசியா?
ஆ.
மீனம் ராசி, மீன ராசிக்கு வந்து மீன ராசிக்கு பன்னெண்டாவது ராசிக்கு வந்திருக்காரு. அப்படி என்றால் செவன் தேர்ட்டி ஆரம்பிச்சிருக்கு. மீன்ற மீன ராசிக்கு ஒரு ஆண்டு முடிஞ்சிருக்கு. ஆக மீன ராசிக்கு ஏழரை நடப்பதாலும் மீன ராசிக்கு மீன மேசம் ரிஷபம் மூன்றாம் இடத்தில் குரு வந்திருப்பதாலும் உங்களுடைய வாழ்க்கையில் சிறு சிறு பிணக்குகள், சஞ்சலங்கள், சங்கடங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். மூணாம் இடத்து குரு இருக்கிற இடத்தை விட்டு வேறு இடத்துக்கு போவது சிறப்பு. தொழில் ரீதியாக மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் இருந்தால் இருக்க முடியாது. ஏண்டா வீட்டில் இருக்கிறோம் நினப்பு தோணும். மீனராசிக்கு மாற்றம், வெளியூர் வெளியிடம் மாற்றங்கள் ஏற்படும். மூன்றாம் இடத்து குரு இருக்கும் இடத்திலிருந்து தொழில் செய்தாலோ இருக்கக்கூடாது. வேலை மாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படும். மாறினால் மிக சிறப்பு. ரெண்டாவது, சனி பகவான் ஏழரை நடப்பதால் தினம் தினம் விநாயகர் கோயிலுக்கு சென்று நீங்கள் இருபத்தோரு உக்கி போட்டு வழிபட்டு வருவதால் சனி பகவானின் பிடியிலிருந்து நீங்கள் தப்பித்து சில பிரச்சனைகளை சால்வ் பண்ணலாம்.
மற்றபடி உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து பலன் கேட்கணும்னா என்னுடைய phone number seven eight four five eight four five nine one nine. என் பேர் மணிராம், கணக்கம்பட்டி மூட்டசாமி, ஆசி பெற்ற ஜோதிடர் நான்.
லதான்னு அவங்க கேட்டிருக்காங்க, சிம்மராசிக்கு எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காங்க.
என்ன ராசி?
சி சிம்மராசி.
சிம்ம ராசி.
லதா லதா அவங்க.
அம்மா லதாம்மா, சிம்ம ராசிக்கு ஏழில் இருக்காருமா. கரெக்டாக சிம்மம் கும்பம் ஏழுக்கு ஏழு. உங்கள் வீட்டில் உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் அடிக்கடி வாக்குவாதம் பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது. ஏன்னா சிம்ம ராசிக்கு ஏழில் பகவான் வந்திருக்காரு. அது பேர் கண்டகச்சனி என்பார்கள். ஆக கண்டகச்சனி என்பது உங்களுக்கு சில பிரச்சனைகளை உண்டு பண்ணும். டெய்லி விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு உக்கி போட்டு வணங்கி வாங்க. முடிஞ்ச ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் போங்க. தனிப்பட்ட ஜாதகம் இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, நான் பலன் சொல்கிறேன். என்னுடைய phone number seven eight four five eight four five nine one nine. வணக்கம்.
அவங்க சிம்மராசி ஏதோ பரிகாரம் கேட்குறாங்க. அது அது லதா அவங்க.
பரிகாரம் கேட்குறாங்களா?
ஆ
பரிகாரம் தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து சொல்லலாமா? பொதுவாக சிம்ம ராசிக்குன்னு பரிகாரம் சொல்ல முடியாதுங்களா? உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது, தசாபுத்தி என்ன நடக்குது, கரண்ட்டில் என்ன போயிட்டுருக்கு, அதை பார்த்து சொல்கிறோம்மா. பொதுவாக சிம்மராசிக்கு கண்டகச்சனி நடப்பதால் விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு அது ஆறுதல் அளிக்கும், நன்மை பயக்கும். ஜாதகத்தை அனுப்புங்கள், பலன் பார்த்து சொல்கிறேன்.
ஓகே. விக்டர்னு ஒருத்தர் கேட்குறாரு, தனுசு ராசிக்கு இப்போ டைம் எப்படி இருக்குன்னு கேட்குறாரு.
விக்டர் விக்டர் அவர்களே வணக்கம்.
ஆ
தனுசு ராசி, தனுசு மகரம் கும்பம் மீனம் மேசம் ரிஷபம். ஆறில் குரு வந்திருக்காரு. தனுசு மகரம் கும்பம். மூணில் சனி, மூணில் சனி சனீஸ்வர பகவான் வந்திருக்காரு. மூணாவது மூணாம் இடத்துல சனி பகவான் வந்து கொஞ்சம் பரவாயில்லன்னு இருக்கும் பொழுது டக்குன்னு ஆறாம் இடத்துக்கு குரு பகவான் வந்தார். இப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளேயும் பஞ்சாயத்தா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க. பரவாயில்ல, உங்களுக்கு சனீஸ்வர பகவான் உங்களுக்கு எந்த இடத்துலையும் பண்ண மாட்டார். மூணாம் இடத்துல இருக்கார். எதுவாக இருந்தாலும் சனிக்கிழமை சனீஸ்வர பகவான் நெய் விளக்கு போட்டு அவர்கிட்ட உங்கள் விஷயங்களை முறையிட்டு வாருங்க. விநாயகர் வணங்கி வாங்க. குரு பகவான் இப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டார். ஆறாம் இடத்துல இருக்கார். பார்க்கும் இடம் சிறப்படைஞ்சாலும் சனீஸ்வர பகவான் மூன்றாம் இடத்துலேருந்து தன்னுடைய மூலத்திரிகோண வீட்டில் கும்பராசியில் இருக்கார். அதனால் அவர் உங்களுக்கு நன்மை நன்மையை தான் செய்வார். குருவுக்கு அவர் ஆப்போசிட்டாக இருந்தாலும் அவர் இருக்கிற இடம் மூணாம் இடம், தைரிய ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கார். உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பாரு, தன்னம்பிக்கை கொடுப்பாரு, தொழில் முன்னேற்றத்தை கொடுப்பாரு. குரு பகவான் உங்களுக்கு இடைஞ்சல் பண்ணாலும் சனி பகவான் கேட்டை திறந்து விடுவார். கேட்டை திறந்துடுவோம்னா நீங்கள் சனிக்கிழமை சனி பகவானுக்கு எள் தீபம் போட்டு வணங்கி வாங்க. தொழில் முன்னேற்றம் உண்டு, வெற்றி அடையலாம். குரு பகவானை வணங்கி வாங்க.
விநாயகரை வணங்குங்க. நன்றி, வணக்கம்.
அவர் தான் வேலை வாய்ப்பு ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கலாமான்னு சொல்லி சொல்லி கேட்குறாரு.
வேலை வாய்ப்பா?
ஆ, அது அவரே தான்.
வேலை வாய்ப்பு தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து கேளுங்க.
ஆ,
மொட்டையாக அப்படி சொல்ல முடியாது இல்லையா? உங்கள் ஜாதகம் என்ன இருக்குன்னு தெரியாதுல்ல எனக்கு.
ரைட்,
ராசிக்கு பொதுவாக சில பலன்கள் சொல்லலாம், பொது பலன் சொல்லலாம். ஆமாம், கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஓகே ஓகே.
ஒம்பது டு ஆறு பலன்கள் சொல்லுவேன். காலைல ஒம்பது மணி, சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும்.
லதா அவங்க திரும்ப கேட்குறாங்க, நேரில் வந்து பார்க்கலாமா என்னன்னு கேட்குறாங்க அவங்கள.
நேரில் நேரில் வந்து தாராளமாக வரலாம். நமக்கு ஆஃபீஸ் கிடையாது. நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். நான் ஊர் வந்து மதுரை, இப்போ சென்னையில் சென்னையில் இருக்கிறேன். அடுத்து மதுரைக்கு போயிடுவேன். நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், ஃபோனில் டீட்டெயிலாக பேசலாம். ஜாதகத்தை வாட்ஸ்அப் அனுப்புங்க, நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புங்க. அதற்கான கட்டணத்தை அனுப்புங்க, நான் பார்த்து சொல்கிறேன். Seven eight four five eight four five nine one nine. தெளிவாக சொல்கிறேன். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் சொல்லுவேன். நான் ரொம்ப பிஸிலாம் கிடையாது. இனிமேல் பிஸி ஆனால் தான் அந்த பழனிமலை முருகன் என்னை பிஸி ஆக்குனா தான். தீவிர முருக பக்தன் தான். ம்
வேறு பேசுங்க.
பொது பலனா?
இல்லை, வேறு வேறு காமனாக பேசுங்க.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சிமேடு பக்கத்தில் லட்சுமி நரசிம்மர் கோயில் இருக்குது. குரு பலம் இல்லாதவங்க, புத்திர பாக்கியம் இல்லாதவங்க அந்த கோயிலுக்கு போய் வணங்கி வர்றதுனால அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டாகும். அங்கே ஏற்கனவே வந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. ஆகவே குழந்தை பாக்கியம் இல்லைன்னு வருத்தத்தோடு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சென்னையில் வந்தவாசி இஞ்சிமேடு லட்சுமி நரசி நரசிம்மர் கோவில், அங்கே போய் வேண்டிக்கங்க. குழந்தை பாக்கியம் லட்சுமி நரசிம்மர் கண்டிப்பாக கொடுப்பாரு.
பேசுவோமா?
வணக்கம். ஓம் நம கணக்கம்பட்டி பகவான் ஞானவல்லலே போற்றி போற்றி. வணக்கம். அப்பா, நீ வைக்கிறது பூரா கண்ணை மூடுற மாதிரியே இருக்கியா?
சரி.
கண்ணை மூடி மூடி கண்ணு.